வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்மளுடைய பட்ஜெட் குடும்பம். இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கோமதி சக்கரத்தை பற்றி தான். ஏற்கனவே நம்ம கோமதி சக்கரத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் நிறைய விதமான கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. கோமதி சக்கரம் வந்து நான் எங்கள் வீட்டில் பூஜை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுக்கு அதை பற்றி போடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால தான் அந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நான் பதினோரு கோமதி சக்கரம் வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். கோமதி சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அஞ்சு அல்லது பதினொன்று வைக்கலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா ராஜகோமதி சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கோமதி சக்கரம் வந்து வச்சு பூஜை பண்ணுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. இது கோமதி சக்கரம் வந்து நம்ம கணக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று வச்சு சாமி கும்பிட்றது வந்து நல்லது. அப்படி முடியாதவங்க அஞ்சு கூட நீங்கள் வச்சு பூஜை பண்ணலாம். கோமதி சக்கரம் வாங்கின ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு அலசிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பால் விட்டு நம்ம வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகம் பண்ணலாம். என்னால் வந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ண முடியாது அப்படின்றவங்க இருபத்தோரு நாள் மட்டுமாவது பால் விட்டு அபிஷேகம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து பால் விட்டு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி விலைலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ராஜகோமதி சக்கரத்தோட விலை வந்து பார்த்திங்கன்னா நான் அப்போ போகும்பொழுது அந்த சக்கரம் அவங்கக்கிட்ட இல்லை. இப்போ என் ஃப்ரெண்டுக்காக நான் வாங்க போகும்பொழுது இருந்துச்சு. நூற்றி எண்பது ரூபாய்க்கு நாங்கள் ராஜகோமதி சக்கரம் ஒன்னோட விலை நாங்கள் வாங்கியிருந்தோம். அவங்களுடைய ஃபோன் நம்பரும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிற மாதிரி காமிச்சிருக்கேன். இது வந்து நாங்கள் ரெகுலராக வாங்குகிற ஷாப் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு வந்து இந்த ஃபோன் நம்பரை சொல்லியிருக்கேன். இதே நீங்கள் அமேசானில் இந்த மாதிரி ஏதாவது வாங்கணுன்னா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மற்றவங்கக்கிட்டேயும் வாங்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பிளாஸ்டிக்ஸ்லாம் வந்திருக்கு. கோமதி சக்கரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கொஞ்சம் உடஞ்ச மாதிரியெல்லாம் சிலதெல்லாம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கல்லோட அமைப்பு தான். அந்த மாதிரியும் சிலது வருது. நம்ம வாங்கும்பொழுது பார்த்து வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி உடையாமல் இருக்கிறதா பார்த்து வாங்குறது நல்லது. கோமதி சக்கரம் அப்படின்றது வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக அதோடைய விலை வச்சுருக்காங்க. மினிமம் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து ராஜகோமதி சக்கரம் வந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை வச்சுருக்காங்க. அஞ்சு ரூபா கோமதி சக்கரம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மோந்திரத்தில் வைக்கிற மாதிரியோ இல்லை செயினில் போட்டுக்கிற பெண்டன்ட் மாதிரியோ வச்சுருக்காங்க. இந்த மோந்திரம் அதுக்கப்புறம் வந்து செயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை நடக்கிறவங்களும் அதுக்கப்புறம் வந்து சர்பதோஷம் உள்ளவங்களும் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு அந்த கடையில் இருக்கவங்க சொன்னாங்க. யார் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை வந்து நான் பூஜைக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி எதுவும் போட்டுக்கல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் ஒரு இடத்துல வச்சு பூஜை பண்ணுறதும் ஓகே தான். அதே மாதிரி நம்ம வந்து லாக்கரில் வச்சு பூஜை பண்ணுறதும் வந்து நல்லது தான். லக்ஷ்மி வந்து நம்மக்கிட்ட தங்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரணுன்ட்டு தான் இந்த கோமதி சக்கரத்தை வாங்கி வச்சு பூஜை பண்ணுறோம். நம்ம கோமதி சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ தான் வந்து அதிகமாக விற்பனை ஆகிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் இதை வந்து யூஸ் பண்ணதில்லை. அதனால் சிலருக்கு வந்து இதை வச்சு பூஜை பண்ணால் எதுவும் தப்பாக ஆகிடுமோ அப்படின்லாம் பயப்படுறாங்க. அந்த மாதிரி பயம் இல்லாமல் நீங்கள் தாராளமாக வாங்கி பூஜை பண்ணலாம். இந்த கோமதி சக்கரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நான் வச்சுருக்கிறது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதில் வந்து ஆரஞ்சில் பிளாக் கலராக இருக்க மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் ஆரஞ்சு கொஞ்சம் பிளாக்கு இந்த மாதிரி கலந்த மாதிரியும் இருக்குது. அடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்போட சுழி மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து தானாக உருவாகி இயற்கையாக வர்றதுனால இந்த கோமதி சக்கரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது. இந்த கோமதி சக்கரத்தில் வந்து நிறைய பலன்கள் இருக்குது அப்படின்னாங்க. இந்த கோமதி சக்கரம் வந்து இப்போ நம்ம யாருக்காவது கடன் கொடுக்க போகிறோம் அப்படின்னா எங்களுடைய கடன் சீக்கிரமாக அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கொடுத்தாலும் கடன் சீக்கிரமாக அடைஞ்சிருமா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யாருக்காவது கடன் கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்க போகிறோம் அப்படின்னா முன்னாடியே நம்ம வந்து அந்த கடன் பைசாவை வந்து அங்கே வச்சுட்டு நாங்கள் கொடுக்குற கடன் எங்களுக்கு சீக்கிரமாக திரும்ப வரணும்னு வேண்டிக்கிட்டு கொடுத்தாலும் வந்து அது திரும்ப கிடச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுறவங்க பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நீங்கள் அவங்க வந்து கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா கடையிலையும் நீங்கள் வந்து கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை சாமி படத்துக்கிட்டேயோ நீங்கள் வச்சு பூஜை பண்ணலாம். இந்த கோமதி சக்கரம் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா இருக்குன்னு ஃபீட்பேக் சொன்னீங்க. இந்த கோமதி சக்கரத்தை நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு நம்ம பீரோலேயோ அல்லது வந்து பூஜை ரூம்லேயோ வைக்கலாம். நான் வந்து பூஜை ரூமில் தான் ஓப்பனாக இருக்கிற இடத்துல வச்சுருந்தேன். இது வந்து ஓப்பனாக இருக்கும் பொழுது வந்து ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை ரூமில் வச்சுருந்தேன். நம்ம லாக்கரில் வைக்கிறோம் அப்படின்னா வந்து உங்களுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த கடையோட ஃபோன் நம்பர் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிற மாதிரி வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு அந்த கடையோட லிங்க்கும் அட்ரஸும் கொடுக்குறேன். நாங்கள் ரெகுலராக இந்த கடையில் வாங்குறதுனால இவங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அமேசானில் கிடைக்கிது அப்படின்னாலும் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். பாரிஸ் போகும்பொழுது இந்த கடையில் போயிட்டு நீங்கள் வந்து இதை பார்த்து கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுப்பியும் வைப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.